இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணி இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய வீரர் விராட் கோலியால் இந்தியா கௌரவமான தோல்வியை சந்தித்தது. இரண்டாவது போட்டியில் இந்திய வீரர்கள் ஒட்டுமொத்தமாக சொதப்பினர். இதனால் இந்திய அணி இன்னிங்ஸ் தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் மூணாவது டெஸ்ட் போட்டி இன்று தொடங்குகிறது. இரண்டாவது போட்டியில் இன்னிங்ஸ் தோல்வி அடைந்ததால் இந்திய அணி கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகியது. அதனால் இன்று தொடங்கும் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. மேலும் அணியில் அதிரடி மாற்றங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணி கேப்டன் விராட் கோலி தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், கடந்த இரண்டு போட்டிகளில் தோல்வியடைந்தால் நாங்கள் அதிக விமர்சனத்திற்கு உள்ளாகி உள்ளோம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அணி தேர்வில் தவறு செய்துவிட்டோம். மேலும் எங்களின் பேட்டிங்கும் மொத்தமாக சொதப்பிவிட்டது. இந்த தோல்வியில் இருந்து நிறைய பாடம் கற்றுக்கொண்டோம். எனவே இந்த போட்டி எங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். நானும் காயத்தில் இருந்து முழுமையாக குணமடைந்து விட்டேன். இந்த போட்டியில் வெற்றி பெற நாங்கள் இறுதி வரை போராடி நிச்சயம் வெல்வோம் என தெரிவித்தார். சொன்னதை செய்வாரா கோலி? உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.